ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சூப்பர் வீடியோ தான் போட போகிறோம். என்ன வீடியோனா, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இவ்வளோ நாள் நான் ஏன் வீடியோ போடலைன்னா, நான் வீடியோ நான் பண்ணுறேன், ஆனால் யூடியூப்பில் போடுற முடியல, அப்லோடே ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் ரீசெண்டாக எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அக்கா தான் சரி பண்ணி கொடுத்தாங்க. சரி பண்ணி கொடுத்து திருப்பி அந்த மாதிரி வந்துச்சுன்னா எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். இன்னும் எப்படி வரணும்னு கூட சொல்லி கொடுத்துருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி ஆச்சு, இனிமேல் விட்டு விட்டு போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் போட்டுருவேன். நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு போடுவேன். ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போகணும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, தீபாவளி வர இன்னைக்கு. அதனால் நாங்கள் நேற்றே போய் தீபாவளிக்கு பட்டாசுலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அது என்னென்ன பட்டாசு, எப்போ வெடிக்க போகிறோம் அதெல்லாம் இல்லை, என்ன பட்டாசு மட்டும் காமிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 90 கிட்ஸு 2K கிட்ஸுக்கெல்லாம் எல்லாருக்குமே பிடிச்ச பிஜிலி வெடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேக்கெட்டு. இது போன வருஷம் நான் வாங்குனது. இதை பாருங்க, போன வருஷம் வாங்கி நம்பு போகாமல் அடுத்த வருஷம் வாங்கி வச்சிருக்கலாம் அப்படின்னு தான் வச்சு இப்படி வெத்தி குச்சியை வச்சு இப்படி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ மூளை எங்களுக்குலாம். அதே நேற்று வாங்கினது இது ரெண்டு இருக்குது. இது கூட ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அது நான் என்ன லாஸ்ட்டாக சொல்கிறேன். இங்கே வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் லைன் லைனாக. நெக்ஸ்ட்டு சின்ன பசங்களும் எல்லாருக்குமே பிடிச்ச சுசுறு கம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ். 4, 1 2 3 4, நாலுமே நம்ம வெடிக்க போகிறோம். ஒன்றில் 10 இருக்கும், நம்ம 40 வெடிக்க போகிறோம். இப்போ நம்ம சைடில் வச்சிடலாம் இதை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அடுத்து பென்சில், எல்லாருக்குமே பிடிக்கும் இது. ஒரு நாள் நான் வெடித்து இங்கெல்லாம் அப்படியே குப்புற குப்புறமா வந்துருச்சு. இதை பாருங்க, பென்சில். இது எத்தனை இருக்குன்னு சரியாக தெரியல. 5 பீசஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது 5 பீசஸ் போட்டிருக்கு. இது 5 பீஸ் இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு சிசுறு கம்பி தான். இது பாருங்க, சிசுறு கம்பி தான் எவ்வளோ பெருசுன்னு. இதுலேயும் 5 பீஸ் தான் இருக்குமா. நான் ஒன்றே ஒன்று எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்க, பாகுபலி படத்தில் வேலை எடுத்த மாதிரி இது. பாருங்க, ரொம்ப பெருசாகவே இருக்குது. எவ்வளோ நேரத்துக்கு வெடிக்கும்னு போடவே இல்லை. அதெல்லாம் வேற போடுவாங்களா? இப்போ சொல்லிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தள்ளி வச்சிடலாம். Next one flower pot friends. Flower pots big. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளவர் பாட் இது பாருங்க.
நல்லா இருக்கும் போல இது. நான் இது வெடிச்சதே இல்லை, எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. சைடில் வச்சிடலாம். நான் லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு அந்த பாக்ஸ், பெரிய பாக்ஸ் நாங்கள் வாங்கினது காமிப்பேன். அந்த பாக்ஸ் பிரிக்கவே இல்லை. அடுத்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச புஸ்வானம். இது பாருங்க, ஒன்றே ரொம்ப பெருசாக இருக்குது. பெரிய புஸ்வானம் வாங்கிட்டோம். நான் எப்படி வைக்க போகிறேன்னு தெரியல. ஜாட்டி இருக்கா இல்லையான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பெரிய புஸ்வானம் வேறு வாங்கிட்டேன். 4 வாங்கியிருக்கோம். இதோடைய அட்டை வந்து கீஞ்சு போய் தாறுமாறாக இருக்குது. பட்டா சத்தத்தில் நான் பேசுறது கொஞ்சம் கேட்காது ஃப்ரெண்ட்ஸ். திருப்பியும் சொல்லிக்கிறேன், பட்டா சத்தத்தில் என்னோட சத்தம் கேட்காது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஆரம்பிச்சாச்சு. இப்போ ரொம்ப சத்தம் கிடச்சி, பட்டா சத்தம். சரவெடி 3 நாள் அப்படியே ஒன்றா சேர்த்து வச்சுட்டானுங்க பக்கத்தில். அதான் கொஞ்சம் நான் ஸ்டாப் பண்ணிட்டு போய் கேட்டேன், ஒன்றா வச்சிட்டோம் அப்படின்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அளவுதான் சின்ன சின்ன வெடி. இப்போ பாக்ஸ் சர்ப்ரைஸாக காட்டுறேன். லீத்தி என் தங்கச்சிக்கு இது தெரியாது வாங்குனது, அது மட்டும் தான் வாங்குனது தெரியும். இவளை வீட்டில் விட்டுட்டு போய் வாங்கணும். இதில் என்ன போட்டிருக்குன்னா பீகாக் டான்ஸ். பீகாக் டான்ஸ்ன்னு இங்கே போட்டிருக்கு. இங்கே பீகாக் இருக்குது. இங்கெல்லாம் அப்படியே பாட்டு இருக்கா மாதிரி இருக்குது. அடுத்து பின்னாடி 20 பீஸ் 20 பட்டாசு இருக்குது. 20 கிராக்கர். இந்த பாருங்க, லக்ஷ்மி வெடி இருக்கு, குருவி வெடி இருக்கு, பேர்டு கிராக்கரா இது என்னதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, பேர்டு கிராக்கர்னு போட்டிருக்கு. இது எப்படி இருக்கும், இது என்ன வெடி, தமிழை வந்துட்டு போட்டு விட்டுருங்க, தெரியல. அடுத்து சங்கு சக்கரம், இது நம்ம வாங்கவே இல்லை தனியாகவே. அடுத்து மத்தாப்பு, இது கலர் 2 கலர் தந்திருக்காங்க. அடுத்து எலக்ட்ரிக் ஸ்டோன், இது எப்படி வெடிக்கும்னு பார்த்ததில்ல. அடுத்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பாம்பு வெடி 10 பீஸ் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, 10 பீஸ் இருக்குமா. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பிஜிலி வெடி. நெக்ஸ்ட் இது என்னதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
மிளகா பட்டாசு.
இது என்னதுன்னே தெரில. நான் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். இது என்னதுன்னு யாராவது தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு 28 தாஜ் கிராக்கரு, 28 மிளகா பட்டாசா ஒன்றா சேர்த்து வச்சுக்கிறாங்க.
அடுத்து சுசுர கம்பி, இதுலேயே ஒன்று தந்திருக்காங்க. 10 பீஸ் இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம 50 வெடிக்க போகிறோம். அடுத்து 100 வாலா ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, 100 வாலா. இங்கே சைடு 100 வாலா. நெக்ஸ்ட்டு சுசுர கம்பி. ஓ, 2 தந்திருக்காங்கப்பா. இதுலேயும் 10 பீஸ் தான் போல ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க. அப்போ நம்ம 60 இது வெடிக்க போகிறோம். அடுத்து இது என்னதுன்னு யாருக்கா தெரிஞ்சிருந்துச்சுன்னா சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில். நிறையா பொருள் புதுசு புதுசாக வந்திருக்கு. ஃப்ளவர் பாட்டு ஃப்ளவர்னு இருக்குது. இதை பாருங்க, ஃப்ளவர் பாட்டு ஃப்ளவர்னு இருக்குது. சாரி எழுதி, ஃப்ளவர் பாட்டு ஃப்ளவர்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு இது என்னது? சரி, புல்லட் பாம். ஒரு ஆட்டோ பாமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆட்டோ பாமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஜாட்டி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஜின்னு போட்டு ஜீனி அப்படின்னு போட்டிருக்கு, ஜீனின்னு போட்டிருக்கு. அடுத்து சுசுர கம்பி ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா கலருமே இருக்கும். நம்ம 70 வெடிப்போம். இதுலேயே 10 பீஸ் தான். அடுத்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்ச sky shot, 7 sky shot, ஒரு 7 ஸ்கை ஷாட் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இது உள்ளே இருக்கிறதே. ரொம்ப கம்மியாக வாங்கிட்டேன் தீபாவளி. போன தீபாவளிக்கு 2000 ரூபாய் ஆயிடுச்சு. இது ரொம்ப கம்மியாக 1000 ரூபாய் தான் ஆயிருக்கு. இது ஃபுல்லாக நான் 1000 ரூபாயில் பார்த்து தான் காட்டியிருக்கேன். மீதிலாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் வரும். இன்னைக்கு சாயந்தரம் தான் வருமா. ஸ்கை ஷாட் தான் எல்லாமே நான் நிறைய வாங்கியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மறந்துட்டு பாருங்க, அந்த விஜய் வெடிக்கலாம் கிஃப்டாக கொடுத்தாங்க ஒன்று அப்படின்னு சொன்னல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, ஊதுவத்தி 10 ரூபாய்க்கு இது ஒன்றே ஒன்று தந்தாங்க ஃப்ரீயாக, வெறும் 10 ரூபாய்க்கு. எல்லாமே ரொம்ப ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு போய் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இதே 500க்கு மேலே இல்லையே, 700 ஃப்ரெண்ட்ஸ். இதே 700. ரொம்ப கம்மியாக வாங்கிட்டோம். ரொம்ப கம்மியாக வாங்கணும். நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை. நாங்கள் பெருமா வீட்டில் இருந்தேன். ஆக்சுவலி எங்கள் அக்கா வீட்டில் இருந்து சொல்லல, அப்போ இருந்தேன். எங்கள் அம்மா அப்பா வாங்கிட்டாங்க. ரொம்ப கம்மியாக 700க்கு வாங்கியிருக்கோம்.
நிறைய பேர் இது லைக்கே பண்ண மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வீடியோவை. அதனால என் தங்கச்சி பேசவும் மாட்றா, கம்னு இருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க மேலே தான் கோச்சிக்கின்னு கம்னு இருக்கா. யாருமே லைக்கே பண்ண மாட்றாங்க. நான் வந்த வீடியோவில் மட்டும் தான் பண்ணுறாங்க, எங்கள் அண்ணா பண்ண வீடியோவில் பண்ண மாட்றாங்க அப்படின்னு கம்னு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். பாய் சொல்லிட்டு.
Bye friends.
Bye friends, thanks for வாட்சிங். பாய்.
பாய்.